எனக்கு வந்து ஒரு பதினாலு வயசுல வந்து ஒரு விபத்து நடந்தது. ஒரு லாரி ஆக்சிடென்ட். சைக்கிளில் போகும்போது லாரி வந்து மோதினதுல என்னுடைய இடது கால் வந்து எடுத்துட்டாங்க. பதினாலு வயசுல நடந்துச்சு. இப்போ ஐம்பத்தேழு வயசு, கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருஷமா நான் அதே ஃபார்மெட்டு அதே இதில் தான் நான் நடந்துகிட்டே இருக்கேன். எனக்கு பேலன்ஸ் வந்து முட்டுக்கு மேலே அந்த பெல்ட்ல பிடியிலே தான், அந்த பிடிமானத்துல தான் என்னால் நடக்க முடியும். பாதம் வந்து ஃபைபர் அந்த இதில் மெட்டீரியல் அது செய்கிற மெட்டலில் செய்கிறதுனால அது இதை விட அது பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து அதை பண்ண முடியல. ஏன்னா ஃபைனான்ஸ் அந்த அளவு நமக்கு வசதியெல்லாம் கிடையாது. கார்பன் ஃபைபரில் செய்யக்கூடிய அந்த பாதம், பாதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய செல்லு வேற, அது காமனாக எல்லாரும் ஒரே மாதிரி தான் தெரியும். உள்ள இருக்கிறது தான் நம்மளுக்கு நடக்க வைக்கிறது. அதுக்குள்ள அந்த கரண்டையினுடைய அந்த ஃபிளெக்சிபிலிட்டிலாம் கிடைக்கிற அந்த இதாக இருக்குது. மற்ற இடங்கள்ல நான் இது மாதிரி ஒன்று ரெண்டு இடங்கள்ல போய் பார்க்கும்போது அவங்க வந்து ஏதோ ஃபார்மலா ஒரு இதை சொன்னாங்க, அவ்வளோதான், இப்படி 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 அவ்வளோதான் சொன்னாங்க. இவங்க வந்து அது ரியலாகவே உள்ள என்ன இருக்கு, நான் என்ன பண்ண போறேங்கிறலாம் எனக்கு சொன்னாங்க. சுருக்கமாக சொன்னால் எனக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் என்னால் நிற்க முடியாது. ஆனால் வெளியே தெரியாது, நான் பில்டப் பண்ணிடுவேன். ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு மேலே அப்படி ஸ்டாண்டிங் பொசிஷனில் அப்படி நின்று நான் ஏதாவது பேசிக்கிட்டு அதெல்லாம் இருக்குன்னா உடனே எனக்கு அங்கே பிடிக்கும். இந்த கால் கிலோமீட்டர் தாண்டி நடக்கும்போது உள்ள எனக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த சாக்ஸ் போட்டிருப்பேன் அந்த இதுக்கு மேலே, அந்த சாக்ஸ் லேசாக அப்படி நகண்டுட்டுனாலே சதையை பிச்சு நமக்கு காலில் இருக்கிற தோலில் இன்னொரு அடிஷ்னலாக இன்னொரு தோல் இருக்க மாதிரியான ஒரு செட்டப் அது. அது கரெக்டாக பிடிச்சிட்டு அதே மாதிரி எனக்கு பெல்ட் பேலன்ஸில் தான் நடக்கிறேன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அதுக்கு இவங்க உள்ளால இது கிளிப்பு கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு கால் போயிட்டுங்கிறதுல எனக்கு ஒரு பெரிய கவலை எல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு செயற்கை கால் போட்டு என்னால் சரியாக நடக்க முடியலைங்கிறது தான் எனக்கு பிரச்சனையாக இருக்கும். அந்த இடத்துல தான் எனக்கு கொஞ்சம் வலி ஏற்படுத்தும். வணக்கம், என் பேர் சின்னப்பா கணேசன். எனக்கு இப்போ வயசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு வயசு இப்போ நடந்துட்டு இருக்கு. என் ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டம், குமாரபுரம் தோப்பூருங்கிற கிராமம். எதுக்கு என்னுடைய வயசு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு பதினாலு வயசில் வந்து ஒரு விபத்து நடந்தது. ஒரு லாரி ஆக்சிடென்ட். சைக்கிளில் போகும்போது லாரி வந்து மோதினதில் என்னுடைய இடது கால் வந்து எடுத்துட்டாங்க. முட்டுக்கு கீழே நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், முட்டுக்கு கீழே கொஞ்சம் தான் இருக்கும். கொஞ்சம்னா அந்த ஷார்ட் ஸ்டம்புன்னு சொல்லுவாங்கல்ல, முட்டு கீழே, அதாவது கரெக்டாக சொன்னால் ஒரு மூணு இன்ச்சு ந எலும்பு இருக்குன்னு வச்சுருங்களேன், ரொம்ப இவ்வளோ தான் இருக்கும் முட்டு கீழே. ஏதோ முட்டு சிரட்டையை காப்பாற்றி விட்டாங்க, அவ்வளோதான். அதனால வந்து எனக்கு என்ன இதுன்னா ஒரு நன்மை என்ன அப்படின்னா, நான் வந்து முட்டுக்கு மேலே பெல்ட் மாட்டுற மாதிரி, இந்த முட்டுக்கு மேலே இந்த இடத்துல பெல்ட் மாட்டிட்டு நடக்கிற மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. இது எண்பத்தி ரெண்டில். அப்போ வந்து பதினாலு வயசுல நடந்துச்சு. இப்போ ஐம்பத்தேழு வயசு, கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருஷமாக நான் அதே ஃபார்மெட்டு அதே இதில் தான் நான் நடந்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு பேலன்ஸ் வந்து முட்டுக்கு மேலே அந்த பெல்ட்டில் பிடியிலே தான், அந்த பிடிமானத்தில் தான் என்னால் நடக்க முடியும். ஓடெல்லாம் முடியாது, நடக்கலாம், அதுவும் கொஞ்சம் சாஞ்சு தான் நடக்க முடியும், எதுவும் நடக்கலாம். ஆனாலும் வயசு சின்ன வயசுங்கிறனால நல்லா பண்ண முடிஞ்சது. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ வந்து இது வந்து பழைய மெத்தடு, அதாவது ஜெய்ப்பூர் மெத்தடுன்னு சொல்லுவாங்கள்ல, பரவாயில்ல, எல்லாம் நம்ம இந்தியா முழுக்கவே இது கிடைக்குது. ஃப்ரீயாலாம் எனக்கெல்லாம் ஃப்ரீயாலாம் கிடைக்கிது கிடைச்சிது. ஆனால் என்ன விஷயம் என்னன்னா, என்னுடைய கொஞ்சம் லெங்க்தி ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு லெங்க்த் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கிரிப்பு ஜாஸ்தியாக கிடைக்கும். எனக்கு ரொம்ப கம்மிங்கிறதுனால அப்படி நான் இப்போ மடக்கிட்டேன்னு வச்சுருங்களேன், கால் வெளியே வந்துடும். கால் வெளியே வந்துடும், பெல்ட் பேலன்ஸில் தொங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ டூ வீலர் ஓட்டுறேன், இப்போ ஸ்கூட்டி டைப்பில் உள்ள வண்டியை ஓட்டுறேன் அப்படின்னா அதை அப்படி தான் வச்சு ஓட்ட முடியும். ஆனால் வெளியே தெரியாது, ஆனால் இதுதான் இருக்கும். ஒரிஜினலாக நடக்கிறதுக்கு வந்து பரவாயில்ல, நட ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு பரவாயில்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப கம்ஃபர்ட்டாக நான் நடக்க முடிஞ்சதான்னு கேட்டால் இல்லை, நடக்க முடியாது அது. ஏன்னா அதுக்குள்ள இருக்கிறதுல அவ்வளோதான் அது பண்ண முடியும்.
இப்போ வந்து என்ன பண்ணேன்னா, இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து ப்ராஸ்தட்டிக் லெக் அப்படிங்கிறத எனக்கு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி போட்டிருந்தது ஆர்டிஃபிஷியல் லெக், செயற்கை கால் இல்லை பிளாஸ்டிக் கால் அப்படி எதாவது சொல்கிறாங்க. இப்போ வர்றது லேட்டஸ்ட்டாக வந்தது வந்து ப்ராஸ்தட்டிக் லெக். இது வந்து எப்படின்னா நமக்கு தான் லேட்டஸ்ட்டு. சென்னையில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இது வந்திருக்கு. ஆனால் எனக்கு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தெரியும் தெரிஞ்சுது. ஆனால் என்ன அப்படின்னா அப்போ நான் அதை விசாரிக்க எனக்கு சொன்னவங்க என்ன சொன்னாங்கன்னா ஒன்னே கால் லட்சம் ரூபா ஆகும் அப்படின்னாங்க. சிலிக்கான், அதாவது ஒரு லைனர் கொடுத்து சிலிக்கான் லைனரு, ஃபுட்டு பாதம் வந்து ஃபை ஃபைபர் அந்த இதில் மெட்டீரியலில் அது செய்கிற மெட்டலில் செய்கிறதுனால அது இதை விட அது பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து அதை பண்ண முடியலை. ஏன்னா ஃபைனான்ஸ் அந்த அளவு நமக்கு வசதியெல்லாம் கிடையாது. அதனால் அதை பண்ண முடியாமல் போச்சுது. இப்போ சமீபத்தில் பார்க்கும்போது எனக்கு ஏஜ் இருபது ஐம்பத்தி ஏழு ஆயிட்டு, அப்புறம் நமக்கு நடக்கிறதுலையும் சில சிரமங்கள் வந்து வர ஆரம்பிச்சுது. தொடர்ந்து அதில் வந்து என்ன நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தனால சரி வேறு வழி இல்லாமல் கொஞ்சம் பைசாலாம் ரெடி பண்ணி இப்போ வரும்போது சரி எந்த இதில் நிறைய பேர் பண்ணுறாங்க. அமெரிக்காவில இருந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ஆஸ்திரேலியா எல்லா நாடுகள்லையும் இது இருக்குது. சரி இந்தியாவில் எங்கெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது சென்னையில் எங்கெல்லாம் பண்ணுறோம் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் கிடச்சிது. நிறைய இடத்துல பண்ணுறாங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சோசியல் மீடியா, குறிப்பாக யூடியூப் மூலமாக தான் நான் இதை தேடி கண்டுபிடிச்சேன். அதில் கண்டுபிடிக்கும் போது அண்ணா நகரில் வந்து அண்ணா நகர்லேயே பலர் வந்து இதை பல நிறுவனங்கள் இதை செய்து கொடுக்குறதா இருந்து, கீழ்ப்பாக்கத்தில் இருந்துச்சு, அது வர்றது எக்மோரில் இருந்துச்சு. இப்படி நான் பா தேடினது இன்னும் பரவாயில்ல நிறைய இடங்கள்ல இருந்துச்சு சென்னையில். அதில் ஒவ்வொருத்தரும் வந்து அதில் யூடியூப்பில் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோக்களெல்லாம் நான் எடுத்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஒரு ஆராய்ச்சின்னு வச்சிருக்கலாம். இருக்கிறதுல கொஞ்சம் நமக்கு எது, ஏன்னா எனக்கு முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னேன், முட்டுக்கு கீழே இவ்வளோ தான் இருக்கும், ஷார்ட் ஸ்டம்பு. அப்போ அதுவும் வந்து வெளியே பார்த்து இப்படி பெண்டாகி இருக்கும். இயற்கையாகவே ஒருத்தருடைய கால் வந்து அந்த பெண்டு முட்டுக்கு கீழே எலும்பு கொஞ்சம் வெளியே போயிட்டு உள்ளே வரும். கொஞ்சம் லென்த்து ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அது பேலன்ஸ் ஆயிரும். இது வெளியே பார்த்து இப்படி இருக்கும் எனக்கு. அப்போ அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கவாறு அதுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து அதெல்லாம் மைண்டில் வச்சு பண்ணால் மட்டும்தான் கால் வந்து நான் நேரே நிற்கும் போது நேரே நிற்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா இன்சைடில் பெண்டாகி நிற்கிற மாதிரி இருக்கும். இது எனக்கு புரிஞ்சுது. அப்போ இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு சரியாக பண்ணுறது யார் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்ததில்ல. அவங்க போட்டிருந்த வீடியோக்கள் அடிக்கப்பட்டதில் பார்க்கும்போது அண்ணா நகரில் கியூர்வெல் அப்படிங்கிற நிறுவனம் வந்து அதில் ஒரு பையன் வந்து ஒரு இருபது வயசு அந்த மாதிரி தான் இருக்கும். அவருக்கு முட்டை கீழே வந்து ரொம்ப எலும்பு மட்டும்தான் இருக்கும், சதையே இருக்காது. அப்படி சூம்பி போய் அப்படி இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும் அந்த வீடியோவை. அதை நான் பார்த்தேன். பார்க்கும்போது அதுக்கு வந்து ரொம்ப மெனக்கெட்டு இருக்காங்க. மெனக்கெட்டு அவருக்கு வந்து அதுக்கு சரியான இதை செயற்கை கால் செய்கிறதுக்கு, அதாவது ப்ராஸ்தட்டிக் செய்கிறதுக்கு என்னெல்லாம் உண்டுமோ அதெல்லாம் ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி டெல்லியில் உள்ள நிறைய இதை பார்க்கும்போது இப்படி இன்சைடில் பெண்டாயெல்லாம் நடக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது இவங்க ரொம்ப அக்குரேட்டாக அதை மெஷர்மெண்ட் பண்ணுறாங்க, ரொம்ப கரெக்டாக செய்கிறாங்க. நமக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும், ஏனோதானோன்னு எல்லாம் பண்ணலைங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் விலை வந்து எல்லாம் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு லட்சத்துக்கு கொஞ்சம் மேலே வர மாதிரி இருக்குது இருக்கும் இருக்கும் பெரும் எல்லாரும் ஒரு ஒன்று அறுபது எனக்கு சொன்னாங்க, ரெண்டுக்கு மே ரெண்டு லட்சத்துக்கு மேலே சொன்னாங்க.
ஒன்று பதினெட்டு சொன்னாங்க. இப்படி சென்னைக்குள்ளால பல ரேட்டெல்லாம் சொன்னாங்க. இவங்க இங்கே வந்து கியூர்வெல்ல பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் அந்த லெவலில் தான் எனக்கு வந்து கொஞ்சம் கூட குறைய இருக்குன்னு வச்சுருங்களேன், அந்த மாதிரி தான் எனக்கு ரேட்டு வந்துச்சு சொன்னாங்க. இது வந்து இதில் பாதத்தில் வந்து பல பல்வேறு இது வெரைட்டி இருக்குது, நிறைய வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. அது காஸ்ட்டுக்கு பொறுத்து அது வந்து அந்த இது நம்ம வாங்க முடியுது அதையும் சொல்லி சொன்னாங்க. எனக்கு இது போதும், இந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும், இதுக்கு மேலே நம்ம பண்ணுறதா இருந்தால் பாதம் எப்போனாலும் நீங்கள் அது ஸ்க்ரூ தான் கலத்திட்டு மாற்றிடலாம் அப்படிங்கிறத சொன்னாங்க. அந்த கார்பன் பை ஃபைபரில் செய்யக்கூடிய அந்த பாதம், பாதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய செல்லு வேறு, அது காமனாக எல்லாரும் ஒரே மாதிரி தான் தெரியும். உள்ளே இருக்கிறது தான் நம்மளுக்கு நடக்க வைக்கிறது, அதுக்குள்ள அந்த கரண்டையினுடைய அந்த ஃப்ளெக்சிபிலிட்டிலாம் கிடைக்கிற அந்த இதாக இருக்குது. சரி, இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நேராக ஃபோன் பண்ணேன். அதிலேருந்து தினேஷ்குமார் அப்படிங்கிறவங்க தான் அதை நடத்துகிறாங்க. அந்த சாரையே வந்து நேரில் வந்து பார்த்தேன், பேசினேன். எனக்கு அவங்களுடைய பேச்சு, அவங்க அந்த இது ஷார்ட் ஸ்டெம்பாக இருக்க, இதுக்கு நீங்கள் என்ன மாதிரி எனக்கு கொடுப்பீங்க, ஏன்னா அது வெளியே பார்த்துலாம் எனக்கு இருக்குது, அது எனக்கு கரெக்டாக வரணும் தானே அப்படிலாம் சொல்லும்போது, இல்லை இல்லை அதுக்கெல்லாம் நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க, அவங்க அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதனால எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. மற்ற இடங்கள்ல நான் இது மாதிரி ஒன்று ரெண்டு இடங்கள்ல போய் பார்க்கும்போது அவங்க வந்து ஏதோ ஃபார்மலாக ஒரு இதை சொன்னாங்க, அவ்வளோதான், இப்படி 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 அவ்வளோதான் சொன்னாங்க. இவங்க வந்து அது ரியலாகவே உள்ள என்ன இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேங்கிறலாம் எனக்கு சொன்னாங்க. இன்னொன்று, மற்ற இடங்கள்ல அந்தந்த இதுக்கு அது அதுக்கு வேலைக்கு ஆள் வச்சுருக்காங்க, அவங்க செய்தாங்க. இங்கே அப்படி இல்லை, இவங்க நடத்தினாலும் இவங்களே நேரில் வந்து அதெல்லாம் பண்ணுறாங்க, அவங்களே பண்ணி மற்றவங்களை உதவியாளராக வச்சு எல்லாமே செய்கிறாங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு மற்றவங்களை வச்சு கூட இருந்தே பண்ணுறாங்க. எல்லாமே டாப் டு பாட்டம் இவங்களுடைய நேரடி பார்வையிலே பண்ணுறாங்க. எனக்கு எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க, அளவெடுத்ததுலேருந்து எல்லாம் பண்ணாங்க. இப்போ நான் அதை நடந்து பார்க்கும்போது நான் ஏற்கனவே கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்களுக்கு மேலே நான் இதை பயன்படுத்திட்டு இருக்கேன். பல்வேறு செயற்கை கால்களை எல்லாமே பேஸ் ஒன்று தான், ஜெய்ப்பூர் பேஸ் தான், அதை நான் பயன்படுத்தியிருக்கேன். அது வேறு வழி இல்லாமல் நடந்தேன்னு சொல்லலாம். சுருக்கமாக சொன்னால் எனக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் என்னால் நிற்க முடியாது. ஆனால் வெளியே தெரியாது, நான் பில்டப் பண்ணிவிடுவேன். ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு மேலே அப்படி ஸ்டாண்டிங் பொசிஷனில் அப்படி நின்று நான் ஏதாவது பேசிக்கிட்டு அதெல்லாம் இருக்குன்னா உடனே எனக்கு அங்கே பிடிக்கும். எனக்கு வந்து முட்டு அழுத்தக்கூடிய இடத்துல எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு அரை ஒரு கால் கிலோமீட்டர் தாண்டி நான் நடக்க வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு ஏதோ வயலோ இல்லைன்னா ரோடோ எங்கேயாவது ஒரு இடத்துல அப்படியே நடக்க போடு இருக்கிற நாலு நண்பர்கள் கூட அப்படின்னா அந்த கால் கிலோமீட்டர் தாண்டி நடக்கும்போது உள்ளே எனக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த சாக்ஸ் போட்டிருப்பேன் அந்த இதுக்கு மேலே, அந்த சாக்ஸ் லேசாக அப்படி நகண்டுட்டுனாலே சதையை பிச்சுக்கும், அவ்வளோதான். லைட்டாக நகர்ந்தாலே போதும். நான் அந்த இடத்துல அதை கலத்தி மாட்டவும் முடியாது, மக்கள் மற்றவங்க கிட்ட நான் அதை சொல்லவும் முடியாது. அது ஒரு வேலை நிமித்தமாக போயிருக்கோம்னா அந்த இடத்துல வேலையை ஃபோக்கஸ் பண்ணி தான் போகும். என் மைண்டு இங்கே ஓடிட்டே இருக்கும், என்னடா கால் இதை பிடிக்குதே, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி பேலன்ஸ் பண்ணி நடக்க நடக்க என்ன ஆகும்னா அப்படியே சதையை பிச்சுக்கிறோம். அது அப்புறம் நமக்கு நடக்கவே முடியாமல் ஆயிரும், கால் வீங்க ஆரம்பிச்சிடும். இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் எனக்கு தொடர்ந்து இதில் இந்த சிலிக்கான் பேஸில் அந்த லைனர்னு ஒன்று கொடுத்தாங்க. அப்படியே பிடிச்சி நமக்கு அதாவது இன்னொரு செகண்ட் தோல் மாதிரி இன்னொரு தோல், நமக்கு காலில் இருக்கிற தோலில் இன்னொரு அடிஷ்னலாக இன்னொரு தோல் இருக்க மாதிரியான ஒரு செட்டப் அது. அது கரெக்டாக பிடிச்சிட்டு, அதே மாதிரி எனக்கு பெல்ட் பேலன்ஸ் இல்லைன்னு நான் பெல்ட் பேலன்ஸில் தான் நடக்கிறேன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அதுக்கு இவங்க உள்ளால இது கிளிப்பு கொடுக்குறாங்க, லாக்கு கொடுக்குறாங்க. அது கரெக்டாக போய் கீழே உள்ளே போய் லாக் ஆயிடுது. அது எல்லாமே மெஷர்மெண்ட் ரொம்ப பக்கமாக மைனூட்டாக பண்ணி செய்தாங்க. கரெக்டாக அங்கே போய் எனக்கு வந்து கொஞ்சம் இன்சைடில் இந்த அதாவது இப்படி இருக்க மாதிரி இருக்கும் லாக்கிங் சிஸ்டம். அந்த ஹோல் வந்து கொஞ்சம் வெளியே இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா எனக்கு அப்போ தான் உள்ளே வந்து கரெக்டாக வரும். அதெல்லாம் கரெக்டாக பண்ணி தந்தாங்க. காலும் அந்த பெண்டெல்லாம் கரெக்டாக வச்சு கொடுத்தாங்க. இப்போ நான் உண்மையிலே ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக நான் நடக்க முடியுது. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இல்லை, சாதாரணமாக மற்றவங்க எவ்வளோ நேரம் நிற்கிறாங்களோ அது மாதிரிலாம் எனக்கு நிற்க முடியும். அதில் ஒன்றும் பெரிய அளவில் எனக்கு பிரச்சனை தெரியல. பழைய மெத்தடில் உள்ளது அந்த முட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த காலில் சொல்கிறதா இருந்தால் அந்த முட்டு, அந்த முட்டுக்கு நேரே அந்த முட்டுக்கு மே முன்னாடி அந்த முட்டு சிரட்டைக்கு இருக்குல்ல, அதுக்கு கீழே ஒரு அழுத்தம், அதாவது அந்த இடத்துல நம்ம பாடி வந்து பாடியினுடைய வெயிட் வந்து லேண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அது எல்லாம் மொத்தமே இல்லை அப்படின்னா பின்பக்கம் ஒரு பிடி பிடிச்சி அளவு எடுப்பாங்க. பின்பக்கமும் முன்பக்கம் மட்டும்தான் அதில் வந்து நம்ம மொத்த வெயிட்டும் அதில் வந்து லேண்ட் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா அந்த ரெண்டு இடமும் அப்படியே பிடிக்கும், மற்ற இடங்கள்லாம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும், வெளியே தெரியாது இது. ஆனால் இதில் அப்படி இல்லை, மொத்தமாகவே நமக்கு அது அந்த போஸ் மொத்த வெயிட்டும் பரவலாக அது பிடிக்கிற மாதிரி, தொடரிலிருந்து அந்த லைனர் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ எல்லா இடமும் நமக்கு இப்போ ஜாயின் பண்ணி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நமக்கு குறிப்பிட்ட இடத்துல போய் அது அழுத்தம் கொடுத்து எதாவது பிரச்சனை பண்ணுறது அப்படின்லாம் எதுவுமே இல்லை. எனக்கு நடக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இன்னுமே ரொம்ப தூரம் கூட கண்டிப்பாக ஒரு கிலோமீட்டருக்கு மேலே என்னால் நட இன்னும் நடந்து பார்க்கல, எனக்கு அந்த சந்தர்ப்பம் அமையலை. ஏன்னா இப்போ தானே போட்டிருக்கோம். இப்போ நான் போட்டு இன்றைக்கி ரெண்டாவது நாள் தான் ஆச்சு. காலை வாங்கிட்டு போய் இன்றைக்கி ரெண்டாவது நாள் நான் வந்து நடந்து இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஒவ்வொரு முத போடும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு இதாக இருந்துச்சு அந்த லைனரை மாட்டும் போது. நான் புதுசு, நான் நாற்பத்தி ரெண்டு வருஷம் நடந்ததை இப்போ புதுசாக கன்வெர்ட் ஆகிறேன். அப்புறம் ரெண்டாவது நாள் இதாக இருந்துச்சு, மூணாவது நாள் இப்படி இருந்துச்சு. நேற்றுலேருந்து எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக கையிலே கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கேன். எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய அனுபவம் நாற்பத்தி ரெண்டு வருஷமாக நான் அந்த செயற்கை காலையே போட்டு பழைய நடந்து பழக்கப்பட்டதுனால, அதுவும் ஷார்ட் ஸ்டெம்புனால அதில் உள்ள பிரச்சனைகளை நல்லா உள்வாங்கினதுனால, அதில் நல்லா புரிஞ்சு அதை அனுபவப்பட்டதுனால, என்ன மாதிரி யாராவது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செயற்கை கால் போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு தடவை சாரை வந்து பாருங்கள். அவங்க பேர் வந்து தினேஷ்குமார், நம்பரை நான் கொடுக்க சொல்கிறேன். அவங்கள வந்து பாருங்கள். அண்ணா நகரில் இருக்குது. நீங்கள் அண்ணா நகரில் வந்தீங்கன்னா அவங்களே தான் உங்களுக்கு நேரடியாக எல்லாம் பண்ணுறாங்க. பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்துங்க. பயன்படுத்தினா என்னென்னா உங்களுக்கு சிரமங்கள் இல்லாமல் உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். செயற்கை கால் மாட்டுறதுலையும் அந்த மெஷர்மெண்ட் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா நடக்க வைக்கிறதா இருக்கட்டும், அந்த ஏதாவது இன்சைடில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணுமா, இல்லை அவுட் சைடில் அட்ஜஸ்ட் பண்ணணுமா, இல்லை ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் தூக்கணுமா, இல்லை எல்லாமே சிஸ்டம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதை எப்படி எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் பக்காவாக பண்ணால் தான் நமக்கு நடக்க முடியும். அதை விட மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கணும். அளவு எடுக்கும்போது வந்து அமெரிக்காவில் உள்ள வீடியோ நான் பார்த்தேன். யூடியூப் தானே எல்லாரும் பார்க்கலாம். ஆமாம், அமெரிக்காவில் இப்போ ஓசூர் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் உள்ள இதை தான் வாங்கி லைனரு நமக்கு மாட்டினாங்க. அதே ஓசூர் கம்பெனி இதில் அமெரிக்காவில் என்ன பண்ணுறாங்கிறத நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். அப்போ அதில் அளவு எடுக்கும்போது என்ன மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க, எப்படி ஒரு ஏர் பில்லர் மாதிரி ஒன்றை வச்சு அந்த இதெல்லாம் வச்சு எப்படி பண்ணுறாங்களோ அதே மெத்தட் இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படியே டிட்டோ.
எல்லாமே அது வேற பில்டிங், இது வேற பில்டிங், அவ்வளோதான். அது வேற ஆட்கள், இது வேற ஆட்கள், அவ்வளோதான். அங்கே வேற லாங்குவேஜ், இங்கே தமிழ், அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் பக்காவாக பண்ணுறாங்க. அதனால் உண்மையிலே ரொம்ப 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 நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் ஒருக்கா வந்து பாருங்கள், பார்த்துட்டு வேறு வேறு இடத்துலையும் கம்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கே திருப்தியாக இருக்குது அங்கே பண்ணுங்கள். அவசியமான இதை உங்களுக்கு அந்த ஒரு ஒரு லட்சம் ரூபா பட்ஜெட்டு உங்களால் தாக்கு பிடிக்கும், ஏதாவது ரெடி பண்ண முடியும்னா கண்டிப்பாக நீங்கள் இதை கன்சிடர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சா அதாவது செயற்கை கால் இல்லைங்கிறது பிரச்சனையே இல்லைங்க. செயற்கை எனக்கு ஒரு கால் போயிட்டுங்கிறதுல எனக்கு ஒரு பெரிய கவலையெல்லாம் கிடையாது. ஆனால் கா ஒரு செயற்கை கால் போட்டு என்னால் சரியாக நடக்க முடியலைங்கிறது தான் எனக்கு பிரச்சனையாக இருக்கும். அந்த இடத்துல தான் எனக்கு கொஞ்சம் வலி ஏற்படுத்தும். கா கால் போனது போயிட்டு போட்டு அதை விட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் அந்த செயற்கை காலை கூட போட்டு நம்மளால் சரியாக ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட நடக்க முடியலையே, ஒரு அரை கிலோமீட்டர் கூட நடக்க முடியலையே. நம்ம போகும்போது ரொம்ப சிரமமாகுது. மற்ற இடத்துல எல்லாரும் பப்ளிக்காக இருக்கும்போது நம்ம வந்து அதை சொல்ல முடியாது. அப்போ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி உங்களுக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்கள் அதனால் அந்த இதில் பர்ஃபெக்டாக ஒரு கால் செயற்கை கால் போடணும். ஒரு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டில் உங்களால் பண்ண முடியும். கடனை கடனை வாங்கி ஏதோ ஒரு வகையில் பண்ணி, ஏன்னா இது நமக்கு ரொம்ப முக்கியம். இதை விட இதுக்கு கேரண்டியெல்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து ரெண்டு வருஷம் நாலு வருஷம் வரைக்கும் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பொ இதை பொறுத்து லைனருக்கு ஒரு இது, ஃபுட்டுக்கு ஒரு, பாதத்துக்கு ஒரு இது, இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இதே சமயத்தில் எதுனாலும் மாற்றிடலாம். பா இது லைனர் போயிட்டு அப்படின்னாலும் லைனர் நம்ம இன்னொன்று சேஞ்ச் பண்ணிட்டு போகலாம். பாதம் இது எல்லா இடமும் உள்ளது தான், காமன் தான். இங்கே இவங்களே நேரடியாக அவங்களே பண்ணி தரனால நமக்கு பல வசதி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒருக்கா வந்து இது மாதிரி ப செயற்கை கால் என்ன மாதிரி கால் இழந்தவங்க இல்லாதவங்க ஏதாவது இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இதை காண்டாக்ட் பண்ணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இன்னொரு முக்கியமான வேண்டுகோள் நண்பர்களுக்கு, ஏன்னா நிறைய பேருக்கு நல்லா தெரியும், சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, பெரியவங்க நிறைய பேர். உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் யாருக்காவது பாதிப்பு இருந்ததுன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பயன்பட்டுட்டு போட்டோம். மற்றபடி அவங்க காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பார்த்துக்குவாங்க. அவசியம் இதை செய்யணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.